சற்றுமுன் தமிழக அரசு இன்று வெளியிட்டுள்ள முக்கியமான அறிவிப்புகள் பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். முதல் அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சென்னையில் நாய் உள்ளிட்ட செல்ல பிராணிகளுக்கு உரிமம் பெறாவிட்டால் நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி முதல் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று மாநகராட்சி கூட்டத்தில் தீர்மானம் கொண்டு வரப்பட்டுள்ளது. கழுத்து பட்டையின்றி செல்ல பிராணிகளை அழைத்து சென்றால் உரிமையாளருக்கு ஐநூறு ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும், செல்ல பிராணிகள் பொதுவெளியில் கழிவு ஏற்படுத்த உரிமையாளர்கள் அனுமதிக்க கூடாது என்றும் சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. இரண்டாவது அறிவிப்பு, நவம்பர் பதினைந்து பதினாறில் நடைபெறும் டெட் தேர்வுக்கான ஹால் டிக்கெட்களை இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது ஆசிரியர் தேர்வு வாரியம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று, தாள் இரண்டு நவம்பர் பதினைந்து பதினாறு தேதிகளில் நடைபெற உள்ளது. ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் தங்களது நுழைவு சீட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மூன்றாவது அறிவிப்பு, தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் வகுப்பறைகளின் வெப்பத்தை குறைக்க குளிர்கூரை அமைக்க அரசு திட்டமிட்டுள்ளது. முதல் கட்டமாக முன்னூறு அரசு பள்ளிகளில் குளிர்கூரை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெப்பத்தை குறைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கட்டிடத்தின் மேற்கூரை மீது சூரிய பிரதிபலிப்பான சில்கா குளிர்கூரை வண்ணப்பூச்சி பயன்படுத்தப்பட உள்ளது. நான்காவது அறிவிப்பு, சபரிமலை மண்டல பூஜைக்காக நவம்பர் பதினாறாம் தேதி முதல் ஜனவரி பதினாறாம் தேதி வரை போக்குவரத்து துறை சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. சபரிமலை தேவஸ்தானம் அறிவிப்பின்படி டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் டிசம்பர் முப்பதாம் தேதி மாலை ஐந்து மணி வரை கோவில் நடை சாத்தப்படுவதால் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட மாட்டாது. மேலும் அறுபது நாட்களுக்கு முன்னதாக இச்சிறப்பு பேருந்துக்கு ஆன்லைன் மூலமாக W W W dot T N S T C dot in அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ செயலி ஆகிய இணையதளங்களில் முன்பதிவு செய்து கொள்ளும் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பரப்புரை ரோட் ஷோ கூட்டங்களை கட்டுப்படுத்த நெறிமுறைகள் வகுப்பதற்கான அனைத்து கட்சி கூட்டமானது நவம்பர் ஆறாம் தேதி நடைபெறும் என தமிழ்நாடு அரசு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மூத்த அமைச்சர்கள் தலைமையில் நடைபெறும் இக்கூட்டத்தில் பங்கேற்க அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள், சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் உள்ள கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
ஆறாவது அறிவிப்பு, சபரிமலை செல்லும் பக்தர்களுக்கு வசதியாக சென்னையிலிருந்து கொல்லம் இடையே ஐந்து சிறப்பு ரயில்கள் இயக்க இயக்கம் செய்யப்பட உள்ளது. சபரிமலை மகரவிளக்கு பூஜை முன்னிட்டு ஐந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். சென்னை எழும்பூரிலிருந்து கொல்லத்திற்கு நவம்பர் பதினாலு முதல் ஜனவரி பதினாறாம் தேதி வரை சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. ஏழாவது அறிவிப்பு, தமிழ்நாடு அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் ஆயுர்வேத அழகு மற்றும் மூலிகை முடி மற்றும் தோல் பராமரிப்பு பொருட்கள் தயாரித்தல் தொடர்பான பயிற்சி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெற உள்ளது. இந்திய ரயில்வேயில் கீழ்பேர்த்தில் முன்பதிவு விதிகளில் புதிய மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. ரயில் ஒன் ஆப்பை அறிமுகப்படுத்தியுள்ளது. கீழ் பெர்த்தில் தேவைப்படும் பயணிகளை கருத்தில் கொண்டு முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு வாய்ப்பு அளிக்கப்படும். முன்பதிவு அமைப்பில் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட பெண் பயணிகளுக்கு கீழ்பெர்த்தில் தானாக ஒதுக்கப்படும். நடு அல்லது மேல் பெர்த்தில் ஒதுக்கப்பட்ட முதியவர்களுக்கு காலியாக உள்ள கீழ்பெர்த்தை டிக்கெட் சோதனை ஊழியர்கள் ஒதுக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஒன்பதாவது அறிவிப்பு, நாட்டில் ஃபாஸ்டேக் முறையில் நடைபெறும் முறைகேடுகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் நோ your vehicle K Y V என்ற புதிய நடைமுறையை மத்திய அரசு கட்டாயமாக்கியுள்ளது. நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் இந்த கே ஒய் வி புதுப்பிப்பு நாடு முழுவதும் அமலுக்கு வந்துள்ளது. கே ஒய் வி நடைமுறையின் கீழ் அனைத்து ஃபாஸ்டேக் பயனர்களும் தங்கள் வாகனம் மற்றும் பதிவு சான்றிதழின் ஆர் சி படங்களை சமர்ப்பிக்க வேண்டும். இதன் மூலம் ஃபாஸ்டேக் சரியான வாகன வகையுடன் இணைக்கப்பட்டுள்ளதா என்பதை சரிபார்க்க முடியும். ஒவ்வொரு மூன்று ஆண்டுகளுக்கும் இந்த சரிபார்ப்பை மீண்டும் செய்வது கட்டாயம் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பத்தாவது அறிவிப்பு, மியான்மர் கடலோர பகுதியில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வங்கதேச கடலோர பகுதிக்கு நகரும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பெரும்பாலும் வறண்ட வானிலை காணப்படும். ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்யவும் வாய்ப்புள்ளது. பதினொன்றாவது அறிவிப்பு, தாயுமானவர் திட்டம் பயணிகளுக்கான வயது வரம்பு எழுபதிலிருந்து அறுபத்தி ஐந்தாக தளர்த்தி தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. தாயுமானவர் திட்டத்தில் நவம்பர் மூன்று முதல் ஆறு வரை முதியோர் மாற்றுத்திறனாளிகளின் இல்லத்திற்கே சென்று பொது விநியோக திட்ட அத்தியாவசிய பொருட்களை விநியோகம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த தகவலை அனைத்து நியாய விலை கடைகளிலும் பொதுமக்கள் அறியும் வகையில் தகவல் பலகையில் எழுதி வைக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் பயன்பெறும் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இத்திட்டத்தை தவறாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பனிரெண்டாவது அறிவிப்பு, பொங்கல் திருநாளை ஒட்டி குடும்ப அட்டைதாரர்களுக்கு நவம்பர் பதினைந்து முதல் இலவச வேட்டி சேலை வழங்கப்படும் என அமைச்சர் காந்தி தெரிவித்துள்ளார். இந்த முறை பதினைந்து ரக சேலைகள், ஐந்து ரகங்களில் வேட்டிகள் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் ஆர் காந்தி தெரிவித்தார். அதேபோல் கூட்டுறவு சங்கங்களில் விற்பனை செய்யப்படும் புடவைகள் தான் உண்மையான பட்டு என்று அமைச்சர் காந்தி கூறியுள்ளார். ஆனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளதால் பட்டு சேலைகளின் விலையும் அதிகரித்துள்ளது. இதனை கட்டுக்குள் கொண்டுவர புடவைகளில் சேர்க்கப்படும் ஜரிகையில் தங்கம் மற்றும் வெள்ளியின் அளவை குறைப்பது குறித்து அரசு தற்போது ஆலோசித்து வருவதாகவும் அவர் அறிவித்தார். கடைசி அறிவிப்பு, தமிழ்நாட்டில் மேலும் இரண்டு சிப்காட் தொழில் பூங்கா அமைக்க சுற்றுச்சூழல் அனுமதி கோரி சிப்காட் நிறுவனம் விண்ணப்பம் அளித்துள்ளது. காஞ்சிபுரம், மதுரையில் சிப்காட் தொழில் பூங்கா அமைக்க சுற்றுச்சூழல் அனுமதி கோரி விண்ணப்பம் அளிக்கப்பட்டுள்ளது. புதிய விமான நிலையம் அமைய உள்ள பரந்தூருக்கு அருகே நானூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி மூன்று மூன்று ஏக்கரில் ரூபாய் ஐநூற்றி முப்பது கோடியில் காஞ்சிபுரம் சிப்காட் தொழில் பூங்கா அமைய உள்ளது.